தமிழ் விடுகதைகள். இறக்கை இல்லாத குருவிக்கு இரும்பிலே மூக்கு, பாய்ந்து செல்லும் குருவிக்கு பஞ்சிலே வால். அது என்ன? எங்கள் அப்பா பணத்தை எண்ண முடியாது, எங்கள் அம்மா புடவையை மடிக்க முடியாது. அவை என்ன? வெயிலில் காய்வேன், மழையில் நனைவேன், அண்டி வந்தவர்க்கு அடைக்கலம் தருவேன். நான் யார்? முத்துக் கோட்டைக்குள் மூன்று பேர் புகுந்தார்கள். புகுந்தவர் வரவில்லை. போர் நடக்கிறது, ரத்தம் சொட்டுது. அது என்ன? பார்க்க பச்சை, பழுத்தால் சிவப்பு, பல்லிலே பட்டால் கண்ணிலே நீர். அது என்ன? கண்ணாடிக் குண்டு காற்றிலே பறக்குது, கையாலே தொட்டால் காணாமல் போகுது. அது என்ன? மாமா வீட்டுத் தோட்டத்திலே மதயானை படுத்திருக்கு. அது என்ன? இரண்டு பெண்கள் இரட்டைப் பிறவிகள். ஒருத்தி கீழே வந்தால் ஒருத்தி மேலே போவாள். அவை என்ன? தவழும்போது ஒரு பெயர், விழும்போது வேறு பெயர், உருளும்போது இன்னொரு பெயர். அது என்ன? வெள்ளை மாளிகைக்கு வாசலுமில்லை வழியுமில்லை. அது என்ன?